இந்த வாழ்க்கைங்கிற இடத்துல இந்த குரு பகவான் வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்க போகிறார், தன லாபங்களை தரப்போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னாக சேரும், தங்கமாக சேரும். மீடியா, கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, பிபிஓ, கால் சென்டர், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றார். மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது, ஆயுள் அதிகரிக்கிறது. தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அது திரும்பவே திரும்பாது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். அந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு தரும் யோக பலன்கள் என்ன? பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கலை நயமும் ரசனையும் அதிகம். ஏனால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, இந்த குரு என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது கல்வி, ரெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை. இந்த வாழ்க்கைங்கிற இடத்துல இந்த குரு பகவான் வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்க போகிறார், தன லாபங்களை தரப்போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னாக சேரும், தங்கமாக சேரும். தங்கம் உங்களுக்கு எல்லா பணத்தையும் நீங்கள் தங்கமாக வாங்குவீங்க. நிறைய குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். புதன் என்பவர் யாருன்னா டிஜிட்டல்காரர். புதன்னா என்னன்னா ஒலி சம்பந்தப்பட்ட உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் புதன்னா. அந்த இடத்துல குரு பகவான் வரும் பொழுது மீடியா, கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, பிபிஓ, கால் சென்டர், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். புதன்னா ஸ்டேஷ்னரி கடை, புத்தகங்கள், அச்சகம், பிரிண்ட்டு இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு, சோஷியல் மீடியா ப்ரமோஷன்ஸு, ஒரு விஷயத்தை ப்ரமோட் பண்ணுற பிளாட்ஃபார்ம்ஸ், இது எல்லாத்துக்கும் இந்த குரு பகவான் தான் அருள் தரப்போகிறார். குரு வந்து உங்களுக்கு புதனுடைய வீட்டுக்கு வரும் பொழுது பேரருள் கிடைக்கும். ரெண்டாம் இடத்து குரு பிள்ளைகள் படிப்பில் ரிஷபராசிக்கார பசங்க ஒழுங்காக படிக்கவே இல்லை, முன்ன மாதிரி படிக்கிறது இல்லை, திடீர் சுணக்கம், படிப்பில் ஒரு கான்சன்ட்ரேஷன் போக மாட்டேங்குது, எண்ணங்கள் சிதறுகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுவார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக முதல்ல ஆறாம் இடத்தை பார்த்துடுறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். உலகத்திலேயே ரணம் என்றால் என்ன? ரணம்னா வந்து காயம், ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. ரண ருண ரோக சத்ருஸ்தானம், இது எல்லாத்தையும் குரு பகவான் சரி பண்றார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றார். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய வேலைக்கு போகிற இடம், அடிமை தொழில்னு பேர். ஆறாம் இடம் என்பது வேலைக்கு போகிற இடம். அந்த புதிதாக வேலை, ரொம்ப நாளாக படிப்பு முடிச்சுட்டேன், வேலை கிடைக்கவே இல்லை, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். குரு பகவானுடைய பேரருளால் பணி கிடைத்துவிடும். ஆறாம் இடம் என்பது சத்ருக்கள், எதிரிகளை வெற்றி கொள்ளும் இடம், அது உங்களுக்கு நடந்துரும். அதே மாதிரி குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் என்பது என்னன்னா ஆயுள் பாவம், மாங்கல்ய பாவம். எட்டாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள், அசட்ஸ், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு தனது ஏழாம் பார்வையால் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது, ஆயுள் அதிகரிக்கிறது. தாரித்ரியம்னு சொல்லக்கூடிய வறுமை உங்களை விட்டு நீங்குகிறது. குரு தனது ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ல் ஏற்கனவே ராகு இருக்கார். அந்த ராகு குரு பார்க்கும்போது குரு சண்டால யோகம் என்பது உருவாகிறது.
பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகுவை குரு பார்க்கும் பொழுது தொழிலில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டாகும். குரு தரும் யோக பலன்கள் ரிஷபராசிக்கு ஒன்றல்ல இரண்டல்ல. படிப்பை தந்துட்டார், அதே மாதிரி சத்ருக்களை மேனேஜ் வறுமையை சரி பண்ணுறார், ஆயுள் பாவத்தை அதிகப்படுத்துகிறார், அதே நேரத்தில் 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தை அதிகப்படுத்துகிறார். தொழில் ஸ்தானத்தில் புதிய கண்டுபிடிப்புகள், இன்னோவேஷன்ஸ் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்க, அந்த தொழில் வந்து டெவலப் ஆகவே இல்லை. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்க, தொழிலில் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில. அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு இதை பார்க்கும் பொழுது, ராகுவை பார்க்கும் பொழுது விரிந்த சிந்தனை, இதையே நம்ம இப்படி ப்ரமோட் பண்ணக்கூடாது, இதுக்கே இப்படி ஒரு டைட்டில் வைக்கக்கூடாது, இதுக்கே இப்படி ஒரு மென்ஷன் பண்ணக்கூடாது, ஒரு கேப்ஷன் பண்ணக்கூடாது என்ற ஒரு சின்ன ஐடியா அந்த பிஸ்னஸை வேறு லெவல் கொண்டு போயிடும். என்றுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்றுமே இந்த குரு ஒரு புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தொழிலை பார்க்கும் பொழுது டிஜிட்டல் ப்ரமோஷனும் கூடவே சேர்ந்து வருகிறது என்பதால் ரிஷபராசிக்காரர்களாக மாபெரும் புகழையும் யோகத்தையும் பெறுவார்கள். ஸோ அப்போ புகழையும் யோகத்தையும் பெறுவார்கள். குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த பலன்களையும் பெருமளவு படிப்பிலும் தனத்திலும் ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சங்களையும் தரும். இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை, என்னதான் ரெண்டுல குரு பகவான் வந்தாலும் அவர் உங்களுக்கு எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. எட்டுக்குடைய குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருப்பதால் தங்கத்தை நீங்கள் கொண்டு போய் பிளட்ஜ் மட்டும் பண்ணக்கூடாது. தங்கத்தை பிளட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அது திரும்பவே திரும்பாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. திரும்ப உங்களால் எடுக்கவே முடியாது, மூழ்கி தான் போகும். ரிஷபராசிக்காரர்கள் உயிரே போனாலும் தங்கத்தை அடமானம் வைக்காதீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.